ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj Nathiya Kasinathan. கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. விண்ணிலும் சிறையெடுப்பேன் விண்மீனே. பயணம் பதினேழு. இசையரசன் கீழே விழுந்ததை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட ஸ்மிருதா தாங்கள் வந்த வாகனம் இருக்கும் இடம் நோக்கி ஓடினாள். வாகனத்தின் அருகே வந்ததும் இனியன் கூறிய மருந்தை தேடி கண்டுபிடித்தவள் இசையரசனை காணச் செல்ல அவனோ விழுந்த இடத்தில் எழுந்து கொள்ளாது அப்படியே கிடந்தான். இசையரசன் விழுந்து கிடந்த கோலம் கண்டு பதறிய ஸ்மிருதா அவன் அருகில் செல்ல அவனோ சுய உணர்வில் தான் இருந்தான். தன்னை அருகில் வர வைப்பதற்கு தான் இசையரசன் நடிக்கின்றானோ என்று நினைத்து பயம் கொண்ட ஸ்மிருதா அவனிடமிருந்து விலகி நிற்க அவள் கண்களில் தெரிந்த பயத்திலும் எச்சரிக்கையிலும் வலி நிறைந்த விழிகளுடன் எழுந்த இசையரசன் வேகமாக நடக்க ஆரம்பித்தான். மோகம் அவனை வெறிக்கொள்ளச் செய்தாலும் காதலியின் கண்ணில் தெரிந்த பயம் அவன் வெறியை போக்கி அமைதியாக்கியது. மரத்திற்கு இடையே இருந்து ஸ்மிருதாவை வெளியே கொண்டு வந்த பின் அவள் கண்களில் காதல் இல்லாததே அவன் உணர்வு மொத்தமும் வடிந்து போக போதுமானதாக இருந்தது. ஸ்மிருதாவை விட்டு தள்ளி வந்தவன் வாகனத்தின் அருகே இருந்த மரத்தின் வேரில் அமர்ந்து கொண்டான். மருந்தை கையில் வைத்துக் கொண்டு தன்னை பார்த்து கொண்டிருந்த ஸ்மிருதாவின் அருகாமையை உணர்ந்தாலும் நிமிர்ந்து பார்க்கவில்லை. தூரத்தில் நின்றே இசையரசனை பார்த்து கொண்டிருந்த ஸ்மிருதா நெருங்கிச் செல்லவும் முடியாது, விலகவும் மனதில்லாமல் அப்படியே நின்று அவனை கவனித்துக் கொண்டிருந்தாள். தான் வந்த வேலை முடிந்த பிறகு இங்கு இருக்க முடியாது என்பதால் மட்டுமே அவனை தன்னை நெருங்க விடாது தள்ளி வைக்க நினைத்தாள். தான் விலகியது அவனை இந்த அளவு வெறி கொள்ளச் செய்யும் என நினைக்கவில்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் இசையரசனை விட்டு தள்ளி நிற்க முடியாது ஸ்மிருதா அவனை நோக்கி அடியெடுத்து வைத்தாள். என்கிட்ட வராத மித்து, என்ன அறியாம உன்னை காயப்படுத்திடக் கூடாதுன்னு தான் நான் விலகி இருந்தேன். பட் இன்னைக்கு இன்னைக்கு நடந்ததுக்கு சாரி என மன்னிப்பு கேட்டவன் தலையை இருக்கரத்தால் தாங்கி பிடித்து கொண்டான். இசையரசன் மன்னிப்பு கேட்டதுமே அவன் கரத்தை ஸ்மிருதா பார்க்க அதில் இருந்த கருவி எவ்வித ஒலியும் எழுப்பவில்லை. மருந்து எடுத்துக்கொள்ளாமலே அவன் சரியாகிவிட்டதை கண்டவளுக்கு ஆச்சரியம்தான். முன்பு ஒரு முறை தன்னிடம் கோபம் கொண்டடித்த இசையரசன் தான் மயக்க நிலைக்கு சென்றதை கண்டதும் மருந்தில்லாது சரியானதை நினைவுபடுத்தியவள் அவனுக்கான மருந்து தான் தான் என்பதை புரிந்து கொண்டாள். உண்மையை புரிந்து கொண்ட ஸ்மிதா நொடியும் தாமதிக்காது இசையரசனை அணைத்துக் கொள்ள அமர்ந்திருந்தவனது தலை அவள் வயிற்றில் பதிந்தது. ஸ்மிதாவின் அருகாமையில் மீண்டும் மோகம் மேல் எழ கைமுஷ்டியை இறுக்கி தன் உணர்வுகளை கட்டுப்படுத்த நினைத்தான். மித்து, தள்ளிப்போ என்று கரகரப்பான குரலில் பேசியவனால் அவளை விலக்கி நிறுத்த முடியவில்லை.
இசை, எனக்கு உன்னை நினைச்சு பயம் இல்ல. நீ என்கிட்ட வந்தாலே உருகி போற என்ன நினைச்சுதான் பயம். அதுவும் உன் ஆவேசம் எனக்கு இன்னும் பயத்தை கொடுத்தது உண்மைதான். இப்போ எனக்கு புரியுது நீ என்னை காயப்படுத்த மாட்டேன்னு. ஆனா நான் தான் உன்னை ஒவ்வொரு முறையும் காயப்படுத்திட்டு இருக்கேன்னு என்று கூறியவளின் கண்ணீர் அவன் உச்சந்தலையில் பட்டு தெரித்தது. இருள் சூழ்ந்த இடத்தில் திடீரென்று வெளிச்சம் பரவ கண்ணை திறக்க முடியாது தடுமாறிய இருவரும் வெளிச்சத்திற்கு தங்கள் கண்களை பழக்கிக் கொண்டு பார்க்க இனியன் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தார். டாக்டர் இசையரசன், ஸ்மிதா ரெண்டு பேரும் ஓகே தானே என பதட்டமாக கேட்க அதற்கு பதில் கூறாது அவன் தோளில் தட்டிவிட்டு ஸ்மிதாவை அழைச்சிட்டு போ என கூறிவிட்டு நடந்தான். எந்த பிரச்சனையும் இல்ல, நான் இசை கூடவே வரேன், நீ போ என அவசரமாக கூறியவள் இசையரசனை தொடர்ந்து அவன் வாகனத்தில் ஏறிக்கொண்டாள். உன்னை இனியன் கூட வர சொன்னதா எனக்கு ஞாபகம் என கூறி இருளை வெறித்து பார்க்க, நான் யார் கூட போகணும்னு நான் தான் முடிவு பண்ணணும் இசை. உனக்கு நான் உன் கூட வரது பிடிக்கலன்னா சொல்லு, நான் இறங்கிக்கிறேன். ஆனா என்னால இனியன் கூட வர முடியாது. என்னை கூட்டிட்டு வந்தவங்க தான் கூட்டிட்டு போகணும் என கூறிய ஸ்மிதா இசையரசன் முகம் பார்த்து அமர்ந்தான். அவளிடம் மேலும் பேச்சை வளர்க்க விரும்பாத இசையரசன் வாகனத்தை கிளப்ப அடுத்த முப்பது நிமிடத்தில் ஆய்வகம் வந்து சேர்ந்தனர். செல்லும் போது இருந்த மனநிலை இப்போது சுத்தமாக இல்லை. இருவரிடமும் ஒருவித இறுக்கம். இசையரசனிடம் தவறு செய்துவிட்ட இறுக்கம் என்றால் தன்னால் நடந்த தவறை சரி செய்ய வேண்டிய இறுக்கம் ஸ்மிதாவிடம். இசையரசனை தொடர்ந்து அவன் அறைக்குள் நுழைந்த ஸ்மிதா கதவை மூட அந்த சத்தத்தில் திரும்பியவன் அவளை முறைத்து பார்த்தான். அதை கண்டு கொள்ளாத ஸ்மிதா அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். நீ இங்கிருந்து போ மித்து என்று வேண்டுதலாக கேட்க ஸ்மிதா மறுப்பாக தலையை அசைத்தாள். பிளீஸ் ஸ்மிதா, தயவு செஞ்சு இப்பவாவது நான் சொல்றதை கேளு. எப்படியோ நாளைக்கு நீ உன் இடத்துக்கு போகணும். அதுவரை என்ன நிம்மதியா இருக்க விடு. நீ இல்லாத உலகத்துல நான் தனியா வாழணும்னு நினைச்சா இப்போ என்ன தனியா இருக்க விடு என்று கூற வேறு வழியின்றி எழுந்த ஸ்மிதா அவன் கன்னத்தில் முத்தம் பதித்து விட்டே வெளியேறினாள். இசையரசன் அறையை விட்டு வந்தவள் நேரே சென்றது இனியனை தேடிதான். ஸ்மிதா வரக்கூடும் என இனியனும் காத்திருந்தான். இசையரசனுக்கு ஏன் இவ்ளோ கோபம் வருது? இந்த பிரச்சனை எவ்வளவு நாளா இருக்கு என சுற்றி வளைக்காமல் நேரடியாக விஷயத்திற்கு வந்தாள். நல்லவங்களுக்கு கோபம் வராதுன்னு யார் சொன்னா உங்களுக்கு? உண்மையிலேயே கெட்டவங்களை விட நல்லவங்களுக்கு வர கோபம் தான் அதிக பாதிப்பை கொடுக்கும். உங்களை காப்பாத்த முடியாத வருத்தம் கோபமா மாறி அவரை அழிச்சிக்க முடியாம அவரை சுத்தி இருக்கிறவங்களை காயப்படுத்திட்டு இருக்கார். ஆரம்பத்துல நீங்க கொடுத்த மருந்து அவரை கட்டுப்படுத்திட்டு இருந்துச்சு. அப்புறம் உங்க பையன் தொடங்கி வாரிசு எல்லாரும் அவரை பாத்துக்க ஆரம்பிச்சோம். ஆனாலும் அவரை யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
எல்லாருக்கும் உங்க மேல கோபம். கடந்த காலத்துல நீங்க செய்த தப்ப செய்ய விடாம தடுக்க தான் உங்களை இங்க அழைச்சிட்டு வந்தோம். ஆனா இசையரசன் மரணம் வேணும்னு நினைக்கிறார். அதை நடக்க நாங்க விட மாட்டோம். நீங்க வந்தது எப்படியோ இப்ப இருக்கிற கார்ப்பரேட் கம்பெனி ஆட்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடிட்டு இருக்காங்க. உங்களை வச்சு இசையரசனை மொத்தமா அழிக்கணும், இல்ல உங்களையும் அழிக்கணும். இதுதான் அவங்க நோக்கம் என அனைத்தையும் இனியன் கூறினான். நாளைக்கு காலையில உங்க டாக்டர் இசையரசனை தயாரா இருக்க சொல்லு. அப்புறம் என் வேலை முடிஞ்சதும் நான் கிளம்ப ஏற்பாடு செய்திடு என்று உணர்வற்ற குரலில் கூறிவிட்டு அண்ணன் இருந்த அறைக்குள் வந்தாள். பிரபா, நாளைக்கு ரெண்டு பேரும் கிளம்பணும், தயாராயிரு என கூறியவள் மனதில் அழுத்தம். வந்த வேலை முடிஞ்சிட்டா ஸ்மித் என்று கேட்ட பிரபஞ்சனிடம் முடிஞ்சிடும் என கூறினாள். அப்போ இசையரசனை இங்கேயே விட்டுட்டு போக முடிவு பண்ணிட்டியா? உனக்கு அவன் கூட இருக்க விருப்பம் இல்லையா என்று பிரபஞ்சன் கேட்க, விருப்பம் இருந்தா மட்டும் போதாது பிரபா, விதி இருக்கணும். நான் என் இடத்திலையும் இசை அவனோட இடத்திலையும் இருக்கிறது தான் சரி. இனியாவது என் கட்டுப்பாடு இல்லாம இசையரசன் சுதந்திரமா இருக்கட்டும். அதிகப்படியான அன்பு கூட சில நேரம் விலங்குதான். அதை உடைக்க முடியாட்டியும் திறக்கிற சாவிய இசை கையில கொடுக்க நினைக்கிறேன் என கூற அமர்ந்தவளுக்கு சுவாசிக்க கூட முடியாத அளவு நெஞ்சு அடைப்பட்டது போல இருந்தது. பிரச்சனை இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாதா ஸ்மித் என கேட்ட பிரபஞ்சனுக்கு எப்படியாவது தங்கை விரும்பியவனுடன் அவள் வாழ்க்கையை அதாவது ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு இந்த லிக்விட் போறது காஃப் வருதுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் ரொம்ப ட்ரை காஃப் வந்து இருக்கு.
பிரச்சனை இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாதா ஸ்மித் என கேட்ட பிரபஞ்சனுக்கு எப்படியாவது தங்கை விரும்பியவனுடன் அவள் வாழ்க்கையை சிறக்க வைத்து விட வேண்டும் வேகம் தோன்றியது. இங்க பிரச்சனையே நான் தான் பிரபா. என் மனசு பேச்ச மூளை கேட்க ஆரம்பிச்சதாலதான் இவ்வளவு பிரச்சனையும். இசையரசன் மரணத்துக்கு நியாயம் கிடைக்க நான் ஆரம்பிச்சு வச்சது நம்ம இங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. என்னை இங்க யாரோ தேடுறதா இனியன் சொன்னான். நான் இங்க இருக்க நினைச்சா அது புது பிரச்சனையை உருவாக்கும். இசையரசன் என் கூட வந்தா அது அங்க சில பிரச்சனையை உருவாக்கும். யதார்த்தத்தை ஏத்துக்க முயற்சி செய்யறேன்.
பார்க்கலாம், இசை அனுபவிச்ச இந்த காதல் வலிய என்னால தாங்கிக்க முடியுதான்னு என தமையனிடம் பேசியவள் தனது அறைக்கு வந்தாள். உறக்கம் என்பது ஸ்மிதாவின் விழிகளை சிறிதும் நெருங்கவில்லை. நாளை இசையரசன் மரபணுவை சாதாரண மனிதன் போல மாற்றி அமைத்த பின் தனக்கு இங்கு இடமில்லை என்று தெரிந்தது. அதை மனது ஏற்க மறுத்தது. பார்த்த சில நாளில் வளர்த்த காதலின் வழி உயிர் வேதனையை அனுபவிக்கும் போதுதான் இசையரசன் தான் இல்லாத உலகில் அனுபவித்த வேதனையின் அளவு புரிகின்றது. தங்கள் வேதனையை நினைத்து காலத்தை கடந்து வர இருவராலும் முடியாது. அப்படி செய்தால் இயற்கையின் விதி தோற்று போகும். ஒரு முறை தெரிந்தும் தெரியாமலும் இயற்கை விதியோடு விளையாடியது போல மீண்டும் செய்ய ஸ்மிதாவிற்கு துணிவு இல்லை. தான் இன்றி வாழும் உலகில் மட்டுமே இசையரசனுக்கான சுதந்திர வாழ்வு கிடைக்கும் என்றால் அதை தடுத்து தன்னுடன் அழைத்துச் செல்லவும் விருப்பமில்லை. மொத்தத்தில் இசையரசனை பிரிந்து செல்ல முடிவெடுத்து விட்டாள்.